அன்பர்களே, இன்று பிரதோஷம். நூற்றி எட்டு சிவாலயம் என போற்றப்படும் பாபநாசம் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தஞ்சாவூர் கும்பகோணம் நெடுஞ்சாலையில் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாபநாசத்தில் உள்ளது. ராமேஸ்வரம் போல ஸ்ரீராமர் இங்கு சிவலிங்கம் நிறுவி வழிபட்டவையினால் இத்தலம் கீழை ராமேஸ்வரம் என பெயர் பெறும். ராமாயணத்தோடு தொடர்புடைய ஆலயம் இது. தலம், தீர்த்தம், மூர்த்தம் என மூன்றாலும் பிரசித்தி பெற்ற தலம். ராமேஸ்வரத்தில் ராமநாதரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்த ராமர் சீதை லக்ஷ்மணரோடு பாபநாசம் வந்தார். தன்னை ஏதோ நிழல் உருவம் பின்தொடர்வதை உணர்ந்தார் ஸ்ரீராமர். அது கரதூஷணர்களை வதம் செய்த பாபம் என்பதையும் உணர்ந்தார். அதனால் நூற்றி எட்டு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் பாபங்கள் நீங்கும் என்பதை அறிந்த ஸ்ரீராமர் முதலில் காசிக்கு சென்று அங்கிருந்து சிவலிங்கம் ஒன்றை எடுத்து வருமாறு அனுமனை அனுப்பினார். அதற்கு லக்ஷ்மணன் துணையோடு காவிரி மணலை கொண்டு சீதை நூற்றி ஆறு லிங்கங்களை உருவாக்கி முப்பத்தைந்து லிங்கங்கள் என இரு வரிசைகளிலும் மூன்றாவதாக முப்பத்தி ஆறு லிங்க வரிசையையும் ஆதி வில்வ மரத்தடியில் வைத்தார். ஸ்ரீராமர் தன் கரங்களால் உருவாக்கிய பிரதானமான பெரிய லிங்கத்தையும் சேர்த்து நூற்றி ஏழு லிங்கங்களையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். தான் வருவதற்குள் பூஜை தொடங்கியது கண்டு கோபமுற்ற அனுமனை ஸ்ரீராமர் சாந்தப்படுத்தி அவர் காசியிலிருந்து கொண்டு வந்த லிங்கத்தை நூற்றி எட்டாவது லிங்கமாக பிரகாரத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு தோஷம் நீங்கினார். ஸ்ரீராமர் இந்நிகழ்வு இந்த கோவிலில் சிற்பமாக அமைக்கப்பட்டுள்ளது. ராமனது பாபம் நீங்கிய இந்த தலம் பாப விநாசம் என அழைக்கப்பெற்று இன்று பாபநாசம் என அழைக்கப்படுகிறது. பிற்காலத்தில் கோவில் எழுப்ப பெற்றது. ராமர் வழிபட்டதாலும் ஹனுமன் காசியிலிருந்து கொண்டு வந்த லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பெற்றதாலும் இத்தலம் காசிக்கு நிகரானதாக கருதப்படுகிறது. காசியில் பூஜையில் இருந்த ஒரு லிங்கத்தை காணவில்லையே என்று வசிஷ்டர் சூரியனை கேட்க, அது பற்றி தனக்கு எதுவும் தெரியாதென சூரியன் கூற வசிஷ்டர் சூரியனை சபித்து விட்டார். பின்னர் பரிகாரமாக அந்த லிங்கம் எங்கு உள்ளதோ அங்கு திருக்குளம் வெட்டி ஈசனை வழிபடுமாறு விமோசனம் கூறினார் வசிஷ்டர். சூரியனும் பாபநாசத்தில் அந்த லிங்கத்தை கண்டு அங்கு தீர்த்தம் ஏற்படுத்தி வழிபட்டார். சாபம் நீங்கிய சூரியன் இங்கு சன்னதி கொண்டார்.
ஆறடி உயரமுள்ள சூரியன் விக்கிரகம் ஆலயத்தில் கிழக்கு பகுதியில் உள்ளது. சூருவன் உருவாக்கிய தீர்த்தம் சூரிய தீர்த்தம் எனப்படுகிறது. தை பொங்கலன்று இந்த தீர்த்தத்தில் தீர்த்தவாரி நடைபெறும். மார்கழி திருவாதிரையில் தீர்த்தவாரி நடைபெறும். தலவிருட்சம் ஆதி வில்வ மரமாகும். கருவறையில் ஆறடி உயர ஸ்ரீ ராமர் அமைத்த ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் காட்சி தருகிறார். அம்பாள் பர்வதவர்தினி தனி சன்னதி கொண்டுள்ளார். பிரகாரத்தில் சீதை உருவாக்கிய நூற்றி ஆறு லிங்கங்கள் மூன்று வரிசையாக காட்சி தருகின்றன. ஹனுமன் கொண்டு வந்த லிங்கம் ஹனுமந்தலிங்கம் என்னும் பெயரில் தனி சன்னதியில் உள்ளது. இந்த நூற்றி எட்டு லிங்கங்களையும் வழிபட்டு அம்பாளையும் வழிபட்டால் பதினாறு பேர்களையும் அடையலாம் என்பது ஐதீகம். பிரகாரத்தில் ஆஞ்சநேயர், சுக்ரீவர், வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியர், காசி விசாலாட்சி, அன்னபூரணி காலபைரவர், சனீஸ்வரர், சூரியன் ஆகியோர் உள்ளனர். சூரியனும் சனியும் இணைந்து காட்சி தருவதால் சனி தோஷம் உள்ளவர்கள் இங்கு வழிபட்டால் மிக பாபங்களை தொலைத்து கொள்ளலாம். பைரவர் அருளையும் நாம் பெறலாம். ஆடி பூரம், நவராத்திரி, நடராஜரின் ஆறு அபிஷேக நாட்கள், அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, மகா சிவராத்திரி, தை பொங்கல், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்களாகும். மகா சிவராத்திரி நாளில் இங்கு நூற்றி எட்டு முறை வலம் வந்து வழிபட்டால் காரியத்தடை, குடும்ப கஷ்டங்கள், சகல கிரக தோஷங்கள் நீங்கிடும். நம் வாழ்வில் நினைத்ததை நிறைவேற்றும் பாபநாசம் நூற்றி எட்டு சிவாலயம் எனப்படும் ஸ்ரீ ராம் ராமலிங்கேஸ்வரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.